ம் ரெடி பண்ணுவோம். ம் ரெடி.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம Dhanasekaran tex லைவ்ல பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரி, அதுவும் ஆடி ஆஃபருக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சேலை வாங்க இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைவ்ல கொண்டு வந்திருக்கிறோம். அது எல்லாமே இப்போ ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெரைட்டியான டிசைன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுலேருந்தே இப்போ உங்களுக்கு புது கலராக பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி கலராக நியூ கலராக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம Dhanasekaran டெக்ஸில் கலர் மட்டும் இல்லாத டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டிசைன்லேயே கிடைச்சிரும். ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்லேயே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்கு. இன்னும் உங்களுக்கு இதுலேயே கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேணும்னா டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இப்போ வாங்க ஒவ்வொரு சேரீயாகவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ப்ரைஸாக சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்டுருக்குறோம். இந்த சேலை எல்லாமே உங்களுக்கு ஒரு சேரீ தேவைப்பட்டாலுமே வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை குயிக்காக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுனா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் வசதி இருக்குது. நீங்கள் எதில் வேணுமோ ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கலர் சாரீ தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க இந்த சேலை வியூ பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை கிடைச்சிரும். நாட்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா எல்லா சேரீலையுமே உங்களுக்கு கிடைச்சிரும்.
போதும் போதும் போதும்.
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸும் வந்துடும்.
ம் ஓகே.
சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜெரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடைச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இதே சேரீயை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு பிடிச்ச சேரீயை நீங்கள் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம்.
நம்பர் போடவே.
ம்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் சாரி, கிளி பச்சை கலர் சாரி தான் பார்க்க போகிறோம். இந்த சேலை வாங்க வியூ பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறோம் முந்தியும் ப்ளவுஸும். இதுவும் ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். இதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பார்டர்லெஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பார்டர் டைப்போட உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி பிக் பார்டரோடய வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். எல்லா சேரீலுமே கட்டாயம் இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை எல்லாமே கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே இந்த க்ரீம் கலர்லேயே பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம் பாருங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிரும்.
ஒருத்தவங்க இப்போ கடை அட்ரஸ் கேட்டிருக்காங்க, சேலம் எளம்பிள்ளைன்னு சொல்லி. எளம்பிள்ளை வந்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் டெலிவரி
நம்ம ஒரு மேம் பார்த்தீங்கன்னா ஷாப்போட அட்ரஸ் கேட்டிருக்கிறீங்க. நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்குது. நீங்கள் வரதா இருந்தாலுமே இளம்பிள்ளை வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். உங்களால் வர முடியலனாலையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வ வர முடியலன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரீ தேவைப்பட்டாலுமே ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். பல்க் ஆர்டர் கொடுத்தீங்கனாலுமே பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடைய உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்லேயே ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய பிங்க் கலர் ஜெரியிலே ரெடி பண்ணியிருக்கிறோம். கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி பார்டர்லெஸ் டைப்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிங்க் கலர் ஜெரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். இதே சேரீயை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடிச்ச சேரீயை நீங்கள் வாங்கிக்கலாம். இதே டிசைன்லேயே இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கலர்ஸ் வேணுனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டிசைனில் என்ன கலர் வேணும்னு அனுப்புனீங்கனாலும் உங்களுக்கு கலர்ஸும் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். ரெட்க்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக மாங்காய் டிசைன் ஒர்க்லேயும் முந்தி ரெடி பண்ணியிருக்கிறோம். நாட்டு ஒர்க்கோடையும் உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்த பார்த்தீங்கன்னா இது உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். அது மட்டும் இல்லாத பார்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிக் பார்டரோட வந்துடும் பாருங்க. பார்டரே சும்மா லுக்காக கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஒர்க்கு பிக் பார்டரோடய கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாத இந்த மாதிரி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இளம்பிள்ளையில் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
இந்த சேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலேயே எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம Dhanasekaran டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சேலை ஆடி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு சேரீயாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கலாம். துணிக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கேரண்டி கொடுப்போம். நம்ம துணி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கேரண்டியாகவே கிடைக்கும். நம்ம துணி மிஸ்டேக்கோ இல்லை சேரீ மிஸ்டேக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட பீஸும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக கிடைக்கும். அடுத்து அந்த ஸ்டீல் கிரே கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்கும கலர்ல முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஜரியிலேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய கலரு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா இந்த இதே சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ப்ரைஸு அறுநூற்றம்பது ரூபாய்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம்.
காட்டிட்டு இருக்கிற சாரி எல்லாமே அறுநூத்தம்பது.
இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபராக நம்ம ஷாப்பில் போயிட்டுது. உங்களுக்கும் தேவைப்பட்டாலும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவே வந்துடும். நாட்டு ஒர்க்கோடையும் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ட்ரெண்டிங்காக வந் வந்துருக்கூடிய நாட்டு ஒர்க்கோடையும் உங்களுக்கு எல்லா சாரியுமே வந்துடும். இது பாருங்கள், உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த ஸ்டீல் கிரேலேயே பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். டிசைனும் பார்த்தீங்கன்னா புது விதமான டிசைன்லேயே நம்மக்கிட்ட கிடைக்கும். எங்கேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நம்ம Dhanasekaran டெக்ஸில் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால பண்ணுறதுனால வெரைட்டியான டிசைன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். டிசைனும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு லுக்காக கிடைக்கும். அடுத்து அந்த நேவி ப்ளூ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் கலரில் குங்கும கலர் மாதிரி உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரோடய கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இந்த சேலையுமே வியூ காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பார்த்தீங்கன்னா முந்தி கிடச்சிரும். இந்த மாதிரி ரெயின்போ ஒர்க்கில் உங்களுக்கு பார்டர் ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டாக பாருங்கள், ப்ளவுஸ் கிடச்சிரும். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த மாதிரி டிஷ்யூ பார்டர் டைப்பில் உங்களுக்கு ஒரு பார்டர் வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் அறுநூற்றம்பது ரூபா தான் வருது நம்மக்கிட்ட. இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு விலை சொல்ல மாட்டோம். நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு விலை சொல்ல மாட்டோம். வீடியோவில் என்ன ரேட்டுக்கு சொல்கிறோமோ அதே ரேட்டுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து அந்த ப்ளூ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ஸோனா கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்லேயே வந்துடும். இது முந்தி இந்த மாதிரி கோல்டன் ஜெரியில் முந்தி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் ரெக்ஸோனா கலரில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு ஒர்க்கோடய வந்துடும். ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு, ப்ளவுஸும் பாருங்கள் கிரா பார்டர்லெஸ் டைப்லேயும் உங்களுக்கு வந்துடும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே ரெண்டு மூணு வெரைட்டியாக நம்ம வச்சுருக்கிறோம். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த லைவில் இந்த அறுநூற்றம்பது ரூபா சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபராக போயிட்டு இருக்கிறதுனால இந்த லைவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக புக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். மெஜந்தாக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில் டிசைன் ஒர்க்காக ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பார்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்காக கிடைக்கும். டிசைன் ஒர்க்கோடய பார்டர் உங்களுக்கு லுக்காகவே கொடுத்துருக்குறோம். இது பாருங்கள் உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மாங்காய் டிசைன் ஒன்று, பூ டிசைன் ஒன்று ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரிக்கு மேட்சிங்காக முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை கிடச்சிடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸும் வந்துடும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இதே டிசைன்லேயே என்ன கலர்ஸும் வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். இதுலேயே உங்களுக்கு கலர்ஸும் டிசைன் கலர்ஸும் சென்ட் பண்ணிடுவோம். இன்னும் உங்களுக்கு எனக்கு வேறு கலெக்ஷன் எல்லாமே வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். குரூப் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். இது அடுத்து அந்த மாம்பழ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். மாம்பழத்துக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் மெஜந்தா கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடய கிடச்சிரும். இது பாருங்கள் உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இதே சேரீயை பிடிச்சிருந்தா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. சிஓடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டுருக்குறோம். இது பாருங்கள் முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். பிக் பார்டர் கொடுத்து அதுலேயே பார்டர்லேயும் உங்களுக்கு மயில் டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். இது முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். இது உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு மயில் டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாய்க்கே கொடுத்துருக்கோம். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஸ்கை ப்ளூ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கை ப்ளூக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இது பாருங்கள் உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையும் வியூ காட்டுறோம் பாருங்கள். இதுக்கும் பார்த்தீங்கன்னா பார்டரும் உங்களுக்கு பிக் பார்டரோடய வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட யூனிஃபார்மும் அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்லேயுமே யூனிஃபார்ம் சாரீஸ் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அத்தனை பீஸை எடுத்துக்கலாம். ரெடி ஸ்டாக் இருந்தாலும் கொடுத்துருவோம், உங்களுக்கு ரெடி பண்ணியும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை எல்லாமே கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த சேலையும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. நம்ம டிசைனுக்கு ஒரு ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டோம். குவாலிட்டி அண்ட் உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதே ரேட்டுக்கே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாரினாலும் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டுருக்குறோம். அடுத்து அந்த பிளாக் கலர் சாரீ தான் நான் பார்க்க போகிறோம். இதுவும் வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக்குக்கு மேட்சிங்காக உங்களுக்கு மெரூன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டு காப்பர் ஒர்க்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். பார்டரும் பார்த்தீங்கன்னா அதே டைப்பில் உங்களுக்கு காப்பர் அண்டு சில்வர் ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். இந்த ஆண்டு முந்தி உடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். நாட்டு ஒர்க்கோடய வந்துடும். இது பாருங்கள் ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக பார்டர் வச்சு உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக காப்பர் அண்ட் சில்வர் ஒர்க்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்க. ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும், லுக்காகவும் கிடைக்கும். கலர் காம்பினேஷன் நம்மக்கிட்ட பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் வெரைட்டியான கலர்ஸு வச்சுருக்கிறோம் நம்மக்கிட்ட. இதே டிசைன்லேயே இன்னும் கலர்ஸ் வேணாலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து அந்த பிங்க் கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். பிங்க்குக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பங்கி கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக முந்தி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்லேயே வந்துடும். கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிங்க் கலர் ஜரியில் ரெடி பண்ண சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி பிங்க் கலர் ஜரியிலேயே சேலை ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்காக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் உங்களுக்கு எல்லா சேரீலையுமே அட்டாச்சு ப்ளவுஸும் உங்களுக்கு கிடச்சிரும்.
அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த ரோஸுக்கு மேட்சிங்காக க்ரீன் கலரில் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். முந்தி ப்ளவுஸும் க்ரீன் கலரில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். பார்ட்ரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் பார்டரோடய உங்களுக்கு கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடிய நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை கிடச்சிரும். அடுத்த லாவெண்டர் கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். லாவெண்டருக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். நாட்டு ஒர்க்கோடைய உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெயின்போ ஒர்க்கில் பார்டரும் உங்களுக்கு கிடச்சிரும். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். இந்த சாரியை உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ பார்த்த முன்ன பார்த்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான கலரு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடய உங்களுக்கு வந்துடும் பாருங்க. சேலை நாட்டு ஒர்க்கோடய வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பாடி பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசைனும் கொடுத்துருக்கோம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த டிசைன் இந்த மாதிரி வெரைட்டியான டிசைன்ஸ் கிடைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்லேயே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதுலேயே கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச சாரியே இருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா அதே சாரியை உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அனுப்பிடுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபராக இந்த சேலை எல்லாமே அறுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சேலையுமே இப்போ சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி கலெக்ஷனாக நியூ கலெக்ஷனாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ப்ரைஸுக்கே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்கான டிசைன்லேயே கொடுத்துருக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லேயே வந்துடும். அப்புறம் நாட் ஒர்க்கோடையும் இந்த சேலை எல்லாமே கிடச்சிரும். உற்பத்தி பண்ணுறதுனால எல்லாமே ரெடி பண்ணியே நம்ம வச்சிருவோம். ரெடி பண்ணியே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே கலர் காம்பினேஷனும் லுக்காக கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டியான டிசைன்லேயே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வாங்க இந்த சேலையுமே வியூ பார்க்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த லைவ்ல இப்போ சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் வெரைட்டியான கலர் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் கலெக்ஷன் இல்லாத த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாரீ வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். மாங்காய் டிசைன் ஒர்க்லேயே உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்டரும் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லேயே வந்துடும். பியூர் காட்டனுங்கிறதுனால இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே தான் உங்களுக்கு கிடைக்கும். ஜரி ஒர்க்கில் வராது. நீங்கள் வியர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ டி எம்போஸ் ஒர்க் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாடி பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிரும். சாரீக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பல்லு அந்த ப்ளவுஸ் கொடுத்துருப்போம். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கே இருக்கும். வெறும் எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கணும். இந்த cotton saree, pure cotton saree பார்த்தீங்கன்னா நம்ம Dhanasekaran டெக்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் ELAMPILLAIயில் எங்கே தேடினீங்கனாலுமே வாங்க முடியாதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாத கலெக்ஷன் இருந்தாலுமே இந்த மாதிரி ரேட்டுக்கு எங்கேயுமே தரமாட்டாங்க. எயிட் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நம்மளால தர முடியுது. அடுத்த க்ரீன் கலர் சேரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த சேலையும் வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி மாங்காய் டிசைன் ஒர்க்லேயும் உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். நாட்டு ஒர்க்கோடையும் உங்களுக்கு சேலை எல்லாமே வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடையும் வந்துடும். பார்டர்லேயும் டிசைன் ஒர்க்கோடு வந்துடும். ஸ்மால் பார்டரில் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு கலருக்கு மே குங்குமம் கலருக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் உங்களுக்கு உடல் கொடுத்துருக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. இப்போ பார்க்குற காட்டன் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுத்துருக்கோம். முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கு நம்ம ஷாப்பில் எடுத்துக்கலாம். மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கு சிங்கிள் சாரீனா கூட கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம கஸ்டமருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலர்லேயே பிளாக் கலர் த்ரெட் ஒர்க்காக கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் லைட் பீட்ரூட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலாக கொடுத்துருக்குறோம். இது பாருங்க முந்தி இந்த மாதிரி முந்தி கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிரும். பிளாக் கலர் த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயே த்ரெட் ஒர்க்காக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க் டைப்பில் உங்களுக்கு உடலில் கொடுத்துருக்குறோம். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூ டிசைன் மாதிரி உங்களுக்கு எம்போஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கே சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணுறாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச சேரீ புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வியர் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அந்த மாங்காய் டிசைன் ஒர்க் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சந்தன கலரில் த்ரெட் ஒர்க்காக உங்களுக்கு கொடுத்துருக்கணும். இது பாருங்க முந்தி இந்த மாதிரி கிராண்டாக முந்தி வந்துடும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு பார்டரில் டிசைன் ஒர்க்கோடய கிடைச்சிரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிருக்குதுன்னு. இது இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய கடைலாம் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலேயே நம்ம Dhanasekaran tex தான். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி உற்பத்தி பண்ணுறதுனால இந்த ரேட்டுக்கு நம்மளால தர முடியுது. வேறு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது, நான் அடித்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே தேடினீங்கனாலுமே இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம Dhanasekaran tex மட்டும் தான் இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இதுக்கு பிளாக் கலர் த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். ஒரு ஸ்டீல் கிரே கலர் டைப்பில் உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்குறோம். முந்தியும் ப்ளவுஸும் பாருங்க. இந்த மாதிரி சாண்டில் கலர்லேயும் உங்களுக்கு வந்துடும். சாண்டிலுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. அடுத்து அந்த சம்பங்கி கலர் சேரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேலையும் வாங்க வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் முந்தி கொடுத்துருக்குறோம். முந்தியில் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்காக கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நாட் ஒர்க்கோடய உங்களுக்கு சேலை கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பங்கி கலர் டைப்பில் உங்களுக்கு உடல் கலராக கிடச்சிரும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலர்லேயே ரெடி பண்ண டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சேலையோட ப்ரைஸும் எயிட் ஃபிஃப்டி தான் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்டுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா க்ரீன் பிளாக் கலரில் கொடுத்துருக்குறோம். இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி கிராண்டாக பூ டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடய வந்துடும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. கிராண்டாக பார்த்தீங்கன்னா ரோஜா பூ டிசைன் ஒர்க் மாதிரி உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்குறோம். த்ரெட் ஒர்க்லேயே முழுக்க முழுக்க வந்துடும். ஜரி ஒர்க் டைப்பே உங்களுக்கு இதில் வராது. இது பார்த்தீங்கன்னா பார்டர்லேயும் இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிரும் பாருங்க. இது இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது.
அடுத்து அது போல போட்டுக்கலாம்.
அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்கும கலரில் கிடச்சிரும். இது முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பூ டிசைன் ஒர்க்லேயும் உங்களுக்கு முந்தி வந்துடும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இது பாருங்கள், உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். இது பாடி பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் ஒர்க்கோட டிசைன் ஒர்க்காக கிடச்சிடும். இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி நம்மக்கிட்ட கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா யானை டிசைன் ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். யானை அந்த மாங்காய் டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா யானை டிசைன் ஒர்க்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ டிசைன் ஒர்க் மாதிரி உங்களுக்கு த்ரீ டி எம்போஸ் ஒர்க் டைப்பில் கொடுத்துருக்குறோம் பாருங்க. இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா இதே சாரியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். முந்தைய ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு கிடச்சிரும். டார்க்கான அந்த கலரில் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பார்டர்லேயும் இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடயே வந்துடும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கில் கொடுத்த டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். நம்மக்கிட்ட இது மட்டும் கலெக்ஷன் இல்லாத இன்னும் வெரைட்டியான கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே கொடுத்துட்டுருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp group link, WhatsApp number எல்லாமே கொடுத்துருக்குறோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். குரூப் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணுன்னா நம்ம கடை நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். பாய்.